ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம நீல நிற சூரியன்ற தமிழ் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒரு ஸ்பெஷலான நியூஸும் இருக்கு. முதல் முறையா நம்ம தமிழ் சினிமால ஒரு திருநங்கை இந்த படத்தை இயக்கி நடிச்சிருக்காங்க. நம்ம தமிழ் சினிமால இதுவரையும் திருநங்கைகளை காமிக்கும் போது ஒரு கேலி பொருளா இல்லைன்னா ஒரு பாவப்படுற கேரக்டரா தான் காமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல திருநங்கைகளோட வாழ்க்கையை மெய்யப்படுத்தி எடுத்திருக்காங்க samyuktha vijayan. இவங்க திருநங்கை தான், இவங்க தான் இதை பத்தி பேசினா கரெக்டா இருக்கும்னு இந்த படத்தை எடுத்திருக்காங்களாம். இந்த படம் ஏன் உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சம்யுக்தா விஜயனோட வாழ்க்கை சம்பவத்தை பத்தி நமக்கு தெரியணும். இவங்க பிறப்புல ஒரு ஆண், சின்ன வயசுல இருந்தே ஒரு பெண்ணா தான் தன்னை இவரை பார்த்திருக்காரு. அதனாலேயே இவரு பரதநாட்டியமும் கத்துக்கிட்டாராம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொண்ணு மாதிரியே நடவடிக்கை மாறுதுனால வீட்டுல இருக்கிறவங்க இதுக்கு பரதநாட்டியம் தான் காரணம்னு நினைச்சாங்களாம். வளர்ந்ததுக்கு அப்புறமா இவருக்கு அமேசான்ல வேலை கிடைச்சிருக்கு. இந்த வேலை காரணமா இவரு அமெரிக்காவுக்கும் போயிருக்காரு. அங்கதான் பொண்ணா மாறுறதுக்கு ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணியிருக்காரு. இது தெரிஞ்சும் கூட இவங்க பேரண்ட்ஸும் பிரதர்ஸும் சம்யுக்தாவை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி சம்யுக்தா பேசும்போது இந்த மாதிரி சப்போர்ட் பண்ற பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைன்னு நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு ரொம்ப சந்தோஷமா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. கோவிட் நேரத்துல நம்ம டைம் பாஸ் பண்றதுக்கு எவ்வளோ படங்கள் சீரீஸை பார்த்தோம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் சம்யுக்தாவும் பண்ணியிருக்காங்க. சினிமால திருநங்கைகளுக்கு ஒழுங்கான கதாபாத்திரம் இல்லாதனாலையும் சமமா அவங்கள எடுத்துக்காதனாலையும் இந்த படம் வந்திருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முதல்ல இந்த படத்தை இயக்கணும்னு தான் டிசிஷன்ல இருந்தாங்களாம். ஒரு ஆண் பெண்ணா மாறி மறுபடியும் ஒரு ஆணா நடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாவும் நிறைய சிக்கல்களும் இருந்தனாலேயே இவங்களே மெயின் கேரக்டரா நடிச்சுட்டாங்களாம். இவங்க கூட கீதா கைலாசம், கஜராஜ்னு பல பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கும்போது ரொம்ப எளிமையா தான் இருக்கு. நம்ம இப்பதான் திருநங்கைகளும் மனிதர்கள் தான், அவங்க தான் மூணாவது பாலினம்னு நம்ம மதிக்கிறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இவங்களுக்கு நிறைய எதிர்ப்பும் இருந்தது. அந்த பீரியட்ல தான் இந்த கதை நடக்கிற மாதிரி இந்த படம் நகருது. சம்யுக்தா ஒரு ஸ்கூல் டீச்சரா இருக்காங்க. முதல்ல ஒரு ஆணா இவங்க பசங்க முன்னாடி அறிமுகமாகறாங்க. அதுக்கு பின்னாடி இன்னொரு நாள் ஒரு பெண்ணா தன்னை அறிமுகம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த பசங்களோட உணர்ச்சிகள், பசங்க எப்படி இந்த விஷயத்த மனசுல எடுத்திருக்கிறாங்கன்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்துல நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நடந்த உண்மை சம்பவங்கள் தான் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட கதை எழுதுறதுக்கு மொத்தம் 2 வருஷம் ஆச்சாம் இவங்களுக்கு. டிரெக்டர் வெற்றிமாறனை சந்திச்சு பேசும்போது இவங்களுக்கு பாராட்டும் தெரிவிச்சு இவரோட அசிஸ்டன்ட் வர்ஷா எடுக்கிற படத்துல நடிக்கிறீங்களான்னு கேட்டாராம். ஆனா இவங்க மறுபடியும் USA போறதுனால நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த படம் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆனா இந்த படம் நிறைய பட விழாக்கள்ல ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இதுவரையும் இந்த படம் 23 பட விழாக்கள்ல காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோவா திரைப்பட விழாலையும் IFFI 23ன்ற வேர்ல்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க. மொத்தத்துல இந்த படம் எல்லா விழாக்கள்லையும் பல பாராட்டுகளை வாங்கியிருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இந்த படத்தோட ட்ரெய்லரை ஷேர் பண்ணி இந்த படத்தோட குழுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. இப்ப கொஞ்ச நாளா ஒரு சில சின்ன பட்ஜெட் படங்கள் நம்ம மனசை வருடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த படங்கள் மக்கள் கிட்ட நல்ல நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இந்த படமும் நல்ல வெற்றி கிடைக்கும்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. ஒரு நல்ல ஃபீல் குட் மூவினே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.